அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பார்க்கலாம் போதும் தேவையான அளவுக்கு நீயே அடிச்சிட்ட வேற யாரும் என் வேலை கை வைக்க கூடாது என்ன டேய் போடுங்கடா ஐயோ எல்லாரும் சேர்ந்து கோச்சாவை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களே தேய் கோச்சா அடி தாங்க முடியாமல் கத்திடவோ அழுதுடவோ கூடாது சிரிச்சே சமாளிப்போம் ஏ என்னது கும்பு கும்முன்னு கும்புறாங்க கோச்சா சிரிச்சுக்கிட்டே இருக்கார் ஒருவேளை பைத்தி பைக்கியமாயிட்டாரோ திருப்பி ஒரு அடி கூட அடிக்க மாட்டேங்கிறாரு முதல்ல நம்ம ஆளுங்க எல்லாம் கூப்பிடுவோம் டேய் வாங்குறா எல்லோரும் என்னடா கோச்சா அடி வாங்கிட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு கோச்சா திருப்பி அடி கோச்சா ஆஹா சும்மாவே இந்த அடி அடிக்கிறாங்க திருப்பி அடித்தா அவ்வளவு தான் நம்ம ஆளுங்க எல்லாருமே வந்துட்டாங்க முத தப்பிக்கிறதுக்கு வழியை பார்ப்போம் டேய் எனக்கு உச்சக்கட்ட கோபம் வர்றதுக்குள்ள எங்கிட்ட இருந்து இவனுங்களெல்லாம் காப்பாத்துங்கடா டேய் கோச்சவால் அடி தாங்க முடியல போல இருக்குது அம்மாடா உச்ச உச்சா வரப்போகுதுங்கிறத தான் உச்சக்கட்ட கோபம்னு சொல்கிறாரு பாட்டை பாடிட வேண்டியது தான் அமைதிக்கு பெயர்தான் சாந்தி அந்த அமைதியை கைகளில் ஏந்தி டே கோபப்பட தானடா அடி வாங்குறேன் திரும்பவும் ஏன்டா பாட்டை பாடுறீங்க என்னடா இவன் இவ்வளோ அடி வாங்கிட்டு லூஸ் மாதிரி சிரிக்கிறான் இவன் அடிக்கிறது நமக்கு தான் அசிங்கம் வாங்கடா ஆஹா அடித்தது மட்டும் இல்லாமல் லூஸுன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான ஐயா அப்பாடா எல்லாரும் போயிட்டானுங்க என்ன கோச்சா எல்லாரையும் அப்படி பார்க்குற ஏண்டா அடி வாங்கிறதுக்கு முன்னாடி பாட்டு பாடுங்கண்ணா அடி வாங்கினதுக்கப்புறம் வந்து பாடுறீங்களா எப்படியோ கிளைமாக்சில் பாட்டு பாடி என் கோவத்தை தடுத்துட்டீங்க உங்கள் கோவத்தை தடுத்து என்ன பிரயோஜனம் கோச்சா நீங்கள் அவனை அடிக்கலையே அது அவனோட நல்ல நேரம் இந்த கோச்சா நீ கேட்ட டீ இது சூப்பர் மசாலா டீ குடித்து உடம்ப தேர்த்திக்கும் ஆ வாட்டி கொடுக்காம சாப்பிட்டதுக்கு இவனால அடிக்க முடியாம விட்டு நம்மளை ஐயா எடுத்துட்டான ஒரு டெக்னிக்கை நம்மளை அடி வாங்க ஐயா வளைச்சு வளைச்சு தின்னப்போ வெறும் வாய் வார்த்தையோடு நம்மளை விட்டான் ஆனால் இன்னைக்கு சிங்கிள் டீ குடிக்க வந்த நம்மளை இவ்வளோ சீரியஸ் ஆறிக்கிட்டே இருக்கு குடிக்க வச்சா அடி வாங்கினதுக்கப்புறம் என்ன ஒரு அக்கறையா டீப்பாக நம்மளை கோத்து விட்டுட்டு இப்போ டீயை கொண்டாந்து கொடுக்குறான் நீ அருண் அடிச்சிருந்தா உனக்கு ட்ரீட் கொடுத்துருப்பேன் நீ அடி வாங்கினதுனால வெறும் டீ தான் நான் அடி வாங்கணுன்னு தானே உன்னோட பிளானு அதை நிறைவேற்றிக்கிட்ட அப்புறம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஏன் கொஞ்சா அந்த அருண் உன் அடிச்சுப்பா உனக்கு கோபம் வரலையா அவன் அடித்தா அடியில் கோரஸ் பாடாமலையே உனக்கு கோவம் வந்திருக்கணுமே கொஞ்சா ஆமாம் கொச்சா அவன் சாதாரணமாக அடிச்சான் அதானே அருண் அடித்தது மட்டும் இல்லாமல் கூட இருந்த ஆறு பேரும் சேர்ந்து கும்மி எடுத்துட்டாங்களே இந்த கோச்சாவை எப்படியாவது உண்மையை தெரிஞ்சுக்க என் வா எப்படிங்குறாருங்க சொல்லிடுவனா என்ன ஓ கோச்சா நீ அவனை வெளுத்து இருந்தான்னு வச்சுக்க இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஓட்டல்ல நல்லா வெளுத்து கட்டியிருக்கலாம் ஏன் கோச்சா என்ன அடிக்கிற ஏண்டா அவங்க என்னை வெளுத்து கட்டினதை பத்தி கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாமல் சாப்பாட்டை வெளுத்து கட்டுறதுலேயும் இருக்கீங்க இல்லை கொஞ்சம் நாளைக்கு இந்த ஹோட்டல் பக்கத்தையே வரக்கூடாது ஆமாம் கிளம்புங்க எல்லாரும் கொச்சா அப்போ டீ ஏண்டா என்னையே டின்னு கட்டிட்டு போகிறாங்க உனக்கு டீ கேக்குதா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்